எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஆதிலக்ஷ்மி. நான் அருப்புக்கோட்டையிலேருந்து வரேன். ஐயா வந்து நான் யூடியூப் மூலமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூன்றாவது கண் ஷோ, வேந்தர் டிவி அந்த ஷோ மூலமாக தான் தெரியும். அவங்க சொல்லும் ஃபஸ்ட்டே வந்து நிறையா சயின்டிஃபிக்காக நிறையா சொல்லியிருந்தாங்க. புதிய விஷயங்கள் அது வந்து தெள்ள தெளிவாகவும் மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரியும் எளிமையாக சொன்னதுனால அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். 2018க்கு அப்புறமா ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன். அங்கே நான் இங்கே வந்ததுலேருந்து எனக்கு நடந்த நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. அதில் முக்கியமாக நான் சொல்கிறது வந்து ஒரு விஷயத்த எந்த விதத்தில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சது. இத்தனை வருஷமாக நான் போராடின பல விஷயங்கள் வந்து இப்போ எனக்கு எளிமையாக தெரியுது, ஈஸியாக சால்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. எனக்கு உடல் அளவுலேயும் மனதளவுலேயும் நல்ல முன்னேற்றம் வந்துட்டுருக்கு. என்னோடய குடும்பத்துலேயும் அந்த முன்னேற்றத்தை நான் பார்க்குறேன்.
இறைவன் ஒருவன். அந்த இறைவன் மனிதனை தோற்றுவித்தான், பல அண்ட சராசரங்களை தோற்றுவித்தான், 33 கோடி தேவர்களை தோற்றுவித்தான். எல்லா பவரையும் மனுஷனுக்கு கொடுத்ததுதான் வேதங்கள்லாம் சொல்லுது. நம்மள்ட்ட எல்லா பவருமே இருக்கு, மனுஷன்ட்ட எல்லா பவரும் இருக்கு. இப்போ ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான கோட்பாடிலே இந்த கருத்துக்களை சொல்லுகின்றது. ஆனா எல்லா மதத்திலையும் காமனா அந்த கண்ணு முழிக்கணும்னு இருக்கு.
அப்ப எல்லா மதத்திலையும் காமனா கண்ணு முழிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சிருக்காங்கன்னா அதுல எவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்கணும். அப்ப அந்த மகத்துவத்திற்காக இந்த கும்பகோணம் அப்படிங்கிற ஊர் வந்து கோயில் மாநகரம், நவகிரக கோயில் சுத்தி கும்பகோணம் மகாமக குளத்தை சுத்தி நவகிரக கோயில், 12 ராசிகளுக்கும் 12 கோயில், 27 நட்சத்திரத்திற்கும் 27 கோயில், இது எல்லாமே நம்ம கும்பகோணத்தை சுத்தி இருக்கு. அவ்வளோ ஒரு டெம்பிள் சிட்டி, கோயில் மாநகரம். பல மகான்கள், ஒருத்தவங்க ரெண்டு பேரும் இல்லை. இந்த திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயிலில் எடுத்துக்கிட்டோம்னா பத்திரகிரியார் வந்து முக்தி அடைந்த ஸ்தலம், பட்டினத்தார் வாழ்ந்த இடம், பட்டினத்தார் தாராசுரம் கோயில் வரைக்கும் நடந்து வந்து கும்பகோணத்தெல்லாம் சுத்தின இடம். இன்னும் அந்த காவேரி ஆற்றங்கரையில் எடுத்துக்கிட்டோம்னா கல்லணையிலேருந்து பூம்புகார் உள்ள நூற்றுக்கணக்கான சித்த புருஷர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவ்வளோ ஒரு புனிதமான ஒரு ஊர். இந்த ஊர்ல இன்றைய காலகட்டம் இன்னைக்கு நைட் எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா சிவன் கோயில்லையும் அற்புதமா இந்த 4 கால பூஜை வந்து ரொம்ப அற்புதமா நடந்துகிட்டு இருக்கு. அங்க லட்சக்கணக்கான மக்கள் அங்க எல்லாமே இருக்காங்க. ஸ்டில் இந்த நொடியில லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அதுல எங்க அப்பா அம்மாவும் ஒண்ணு, அதையும் சொல்லிடுறேன். எங்க அப்பா அம்மாவும் இப்போ ஒரு கோயில் ஒரு உபயத்துல உட்காந்துருக்காங்க. இதான் உண்மை. நான் அவங்கள்ட்ட போய் ஃபிலாசபிலாம் பேச மாட்டேன். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு, அவங்க எடுத்துங்க, அவ்வளோதான். நம்ம ஃபிலாசபி அவ்வளோதான். எங்க குருநாதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குன்னா, கேட்கிறவனுக்கு ஞானத்தை சொல்லலைன்னா பாவம், கேட்காதவனை கூப்பிட்டு சொன்னா பாவம். இதான் எங்க குருநாதர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறது. அது தாய் தகப்பனா இருக்கலாம், கட்டிய மனைவியா இருக்கலாம், பெத்த பிள்ளையா இருக்கலாம், கேட்கலன்னா கிடையாது. அழுகிற குழந்தைக்கு பால், அது சாதாரண தாய்ப்பாலா இருந்தாலும் சரி, இறைவன் கொடுக்கிற ஞானப்பாலா இருந்தாலும் சரி, ரெண்டு பாலுமே அழுகிற குழந்தைக்கு தான் கிடைக்கும். தேடுற பிள்ளைக்கு மட்டும்தான் கிடைக்கும், தேடல கிடைக்காது. அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த ஊர்ல லட்சக்கணக்கான அன்பர்கள் இப்போ வெளில சுத்திக்கிட்டு இருக்காங்க. நைட்டு ஃபுல்லாக சுற்றுவாங்க, ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கோயில்லாம் சுற்றுவாங்க. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நானே சுற்றி இருக்கேன். அதெல்லாம் கடந்து இங்கே மட்டும் ஒரு 150 பேர் ஒரு காம்பேக்டா எந்த ஒரு சப்தமும் இல்லாமல் நிசப்தமான ஒரு அறையில இறைவன் உங்களை உட்கார வச்சிருக்கான். அதுவும் பாருங்க, நீங்க எல்லாரும் கும்பகோணம் கிடையாது, வெவ்வேறு பகுதிகளில் இருந்து வந்துகிட்டு இருக்கீங்க. எதுக்கு வந்தீங்க? ஏதோ ஐயா சொல்லுவார், அதுக்காக வந்தீங்களா? இல்லை சிவபெருமானை பார்க்கணும் அதுக்காக வந்தீங்களா? எப்படி பார்த்தாலும் ஐயா ஒரு விபூதி கொடுப்பாரு, ஒரு காரியத்தை சித்தி பண்ணிக்கலாம். இல்லை இங்க இருந்தா எப்படியா இருந்தாலும் ஐயா வந்து நோய் நொடியை நீக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒன்று பண்ணி விடுவார், அவரோட பவர்ல நோய் நொடி நீங்கி போயிடும், கஷ்டம் நீங்கினா அதுக்காக வந்தீங்களா?
எதுக்காக தான் வந்தீங்க? என்ன பார்க்கறதுக்கா? அதான் யூடியூப்ல வரனே, நேர்ல பார்க்கணும்னு வந்தீங்களா? ஏமா தெரியுமா? ஏன்னா நீங்க நினைச்சிருந்தா உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திற்கு இலவசமாக சென்று 4 கால பூஜையும் அட்டன் பண்ணி அங்க கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நல்லா ஊரு கதை பேசிக்கிட்டு உலக கதை பேசிக்கிட்டு இல்லை அங்கே பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கலாம். உங்க காசு நீங்க செலவு பண்ணியிருக்க தேவையில்லை. ஒவ்வொரு காலமும் முடிச்சுட்டு அழகா வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகி அழகா வந்திருக்கலாம். ஆனா நீங்கள் எல்லோரும் இந்த மகா சிவராத்திரியின் பொழுது உங்களுடைய ஜீவனுக்கு ஓர் மகா சிவராத்திரி நிகழ்ச்சியிலே உங்களுடைய ஜீவனையே ஒரு மகா சிவராத்திரியாக மகான்களாக நீங்கள் அனைவரும் மாறவே இங்கு வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். நீங்கள் எல்லோரும் அழுகின்ற பிள்ளைகள், அழுகின்ற பிள்ளைகளாக இருப்பதனால்தான் நீங்கள் அனைவரும் தேடி வந்திருக்கின்றீர்கள். உங்க காசை ஸ்பெண்ட் பண்ணிருக்கீங்க, உங்க டயத்தை, வேல்யூபிள் டயத்தை ஸ்பெண்ட் பண்றீங்க. இதுக்காகவே இறைவனும் குருவும் அருள்வார்கள். அந்த தேடுதல், இந்த தேடுதல்ங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மகானோட வாழ்க்கையை எடுத்துங்க. மகானாக அடைந்த பின்பு எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமும் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. அது வரைக்கும் அவங்க தேடுனதுல கால்வாசி கூட நம்மளாம் தேடி இருக்க மாட்டோம். அவங்க ஸ்பெண்ட் பண்ண டைம் தவத்திற்காக அவங்க எவ்வளவு அவமானப்பட்டு இந்த உலகத்திலேயே அசிங்கப்பட்டு கல்லடிப்பட்டு, இந்த மக்களுக்கு ஏதாச்சும் ஒன்று சொல்லணும், நல்லது சொன்னா தான் அவனுக்கு பிடிக்காது, கெட்டது மட்டும் தான் அவனுக்கு பிடிக்கும், நல்லது சொன்னா பிடிக்கவே பிடிக்காது, மண்டையில ஏறாது. எல்லாத்தையும் கடந்து இந்த மகான்கள் போதிச்சாங்க. இந்த ஒரு மகா சிவராத்திரி ஐயா, உள்ளம் பெரும் கோயில் ஊனுடலே ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுரவாசல், தெல்ல தெளிந்தவருக்கு ஜீவனே சிவலிங்கம். திருமூல நாயனாரின் திருமந்திரம், என்னுடைய முப்பாட்டனார். சத்தியமான வாக்கு. நம்முடைய உள்ளம் பெரும் கோயிலாக உள்ளது, இந்த ஊனுடலே ஆலயமாக உள்ளது. வள்ளல் பிரானாக இருந்தால் வாய் கோபுர வாசலாக இருக்கும். எத்தனை வாயில் உள்ளது ஒரு மனிதனுக்கு? 9 வாயில் உள்ளது. இந்த வாயில் சொல்லல, 9 வாயில் இருக்கு. அறுத்தடைத்த வாசல்னு சொல்லக்கூடிய 10வது வாயில் ஒண்ணு இருக்கு, தொப்புள் மையம், அறுத்தடைத்த வாசல். ஒரு பிரெக்னன்சி இருக்கிறதுலே மகத்துவம். மனிதனோட பவரை கடந்து, மனிதனோட சக்தியை கடந்து, அவனுடைய அறிவை கடந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா குழந்தை பெத்துக்கிறது.
இதிலே ரெண்டு விந்து இருக்கு. ஒன்னு நார்மலான விந்து, இன்னொன்னு பரவிந்து. பரவிந்து என்பது உயிரணு. சாதாரண மனிதன்ட்ட இருக்கிறது விந்தணு. விந்தணு என்பது நம்மளுடைய உடலை சரி பண்ணக்கூடிய ஆற்றலை கொடுக்கும். பரவிந்து தான் சிரசுல இருக்கு. பரவிந்து கீழே இறங்கினால்தான் புள்ள பிறக்கும். அதுக்கு பேர் உயிர் அணு. இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய சக்தி இருக்கிறதுனால அதுக்கு பேர் உயிரணுன்னு வச்சிருக்காங்க. அது கீழே இல்லை, சிரசுல இருக்கு. அதனால்தான் புள்ள பிறக்கலையா உன் தலையெழுத்துன்றுவான். இந்த தலைக்குள்ளார தான் இருக்கு அந்த விந்து. இங்க இல்லை, இங்க இருக்கிறது பூச்சி விந்து. அப்போ இந்த உயிர் பரவிந்துவாகிய நம்முடைய சிரசில் இருக்கக்கூடிய இந்த பரவிந்துவாகிய இந்த ஜீவன், இந்த உயிர் ஒரு உடலை எடுக்கின்றது. அதற்கு கருமுட்டை தேவைப்படுகின்றது. ரெண்டும் சேர்ந்து ஒரு குழந்தை வந்துருச்சு. ஒரு மனித உயிர் பிறந்தாச்சு. மனித உடம்பு, உடம்பும் இருக்கு, அதுக்குள்ளார உயிரும் இருக்கு. உடம்பு சொல்லியாச்சு, உள்ளம் பெறும் கோயில் ஊனுடல் ஆலயம்னாச்சு. ஆலயம் வேறு, கோயில் வேறு, தெரிஞ்சுங்க. ஆலயம் தொழுவது சாலமும் நன்றுன்னு அவை சொன்னான், கோயிலை சொல்லல. ஆலயம் வேறு, கோயில் வேறு. இதெல்லாம் வந்து இன்னைக்கு பொதுவா போயிடுச்சு. எங்கப்பா போயிட்டு வந்த, ஆலயத்துக்கு போயிட்டு வந்த, எங்கப்பா போயிட்டு வந்த, கோயிலுக்கு போயிட்டு வந்த, ரெண்டும் ஒன்னாவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆலயம் வேறு, கோயில் வேறு. உள்ளம்தான் ஒரு மனிதனுடைய கோயில். இந்த ஊனுடல் தான் ஆலயம். ஆலயம்னா ஆன்மா லயிக்கக்கூடிய இடம். இந்த ஊனுடலிலே ஆன்மா லயம் பெற்று ஒரு இடத்திலே நிற்க, ஒரு மைய புள்ளியில நிக்குதுங்கய்யா. அதனால் இதற்கு ஆலயம்னு பேரு. இந்த ஆலயத்தை நித்தம் நித்தம் தொழுவது மிக்க நன்று. வெளியில இருக்கிற அண்டத்துல இருக்கிற ஆலயத்தை தொழுவது பேசிக் படிப்பு. பிண்டத்துல இருக்கக்கூடிய ஆலயத்தை பேணி காப்பாற்றி கோயிலாகிய உள்ளத்தை தூய்மைப்படுத்தி ஜீவனாகிய சிவத்தை நித்தம் நித்தம் தொழுவதை நினைவுபடுத்துவதற்காகவே இந்த Maha ShivaRathiri. இந்த Maha ShivaRathiri எதுக்கு? வருஷம் முழுவதும் நம்ம வெளியில இருக்கிற கோயிலை போய் பார்க்கிறோம், வெளியில இருக்கக்கூடிய கோயில்ல இருக்கக்கூடிய சிவலிங்கத்தை போய் பூஜை பண்றோம், பார்க்கிறோம். ஆனா நம்முடைய உடம்பு உள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஈசனை எப்படி தொடர்பு கொள்வது? இப்போ தவம் பண்றோம், தியானம் பண்றோம்னு என்னென்னமோ கண்ணை மூடிட்டு உட்காருவோம். ஐயா பெரியவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, வள்ளல் பிரான் போன்றவர்கள், கண் மூடி பழக்கம் எல்லாம் மண் மூடி போகட்டும். இதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க ஐயா. சித்தர்கள் மகான்கள்லாம் வந்து ரொம்ப தெள்ள தெளிவா பேசுறவங்க, வார்த்தைக்குள்ளார வார்த்தை வைப்பாங்க. கண்மூடி பழக்கம் என்பது அறியாமையில் செய்யக்கூடியதெல்லாம் கண்மூடி பழக்கம். கண்மூடித்தனமா என்ன அப்படி வாழ்ற, உனக்கு அறிவு இல்லை, ஏன் கண்மூடித்தனமா வாழ்ற அப்படின்னு கேட்பாங்க. கண்மூடி தியானம் செய்கின்ற பழக்கம் எல்லாம் உங்களை மண்மூடி போய்விடும். நீங்களாம் நினைச்சிட்டு இருக்கீங்க கண்ணை மூடி எங்க போனாலும் சரி. சிவன் கோயில்ல சில நேரத்துல தூணுக்கு தூணு பார்த்தோன்னா அப்படியே போய் உட்காந்துக்கிறாங்க. அந்த தூணெல்லாம் உங்களை பார்த்து சிரிக்கும். அட போடா, நான் அவங்க அப்பா தாத்தாவெல்லாம் பார்த்துட்டேன், அவனோலேயே ஒரு நாளைக்கு தூக்கிட்டு போய் சுட்டு சுடுகாட்டில் வச்சு எரிச்சிடுவாங்க, நடக்காது. அந்த கல் தூணெல்லாம் சிரிக்குது, ஒரு மரமெல்லாம் சிரிக்குதான். ஒரு மனிதனோட ஆயுளை பாற்று ஒரு அரச மரம் ஆலமரம்லாம் சிரிக்குது, அதோட ஆயுள் அதெல்லாம் தாண்டி, விருட்சத்தோட ஆயுள் மனிதனோட ஆயுளை தாண்டி இன்னைக்கு அல்பாயுசுல செத்து போறான் அந்த மனிதன். அப்ப இந்த ஊனுடலாகிய இந்த ஆலயத்தை செப்பனிடுவது உள்ளம். இந்த கோயிலாகிய உள் அகம், அதான் உள்ளம். உள்ளம்னா என்ன? உள் உலகம், உள் அகம், அதான் உள்ளம். இந்த உள் அகத்தை சரி செய்வது இதுதான் உளவார பணி. உளவாரம் எங்க செய்யணும்? கோயில்லையும் ஆலயத்தையும் உளவாரம் செய்யணும். கோயிலுங்கிறது உள்ளம், ஆலயம்ங்கிறது உடம்பு. இது ரெண்டுத்தையும் நம்ம உளவாரம் செஞ்சிட்டோம்னா அதற்குள்ளார இருக்கக்கூடிய ஈசனை நாம் போய் நல்லா தரிசனம் பண்ணலாம். அப்போ அந்த ஈசனை தரிசனம் பண்ண எதெல்லாம் எனக்கு தடையா இருக்கு? ஒண்ணு, நான் என்னை மறந்து தன்னை மறந்து இந்த உடம்பு உட்காரணும். நம்ம தன்னை மறந்து செய்யற ஒரே விஷயம் என்ன? தூங்குறது. அதுவும் சமயத்துல பல பேருக்கு வரமாட்டேங்குது. செல்லு பார்த்துக்கிட்டே தூங்கிட்டு இருக்கீங்க. வர வர செல்லு பார்த்தாதாங்கய்யா தூக்கம் வருது. அந்த லட்சணத்துல இன்னைக்கு வாழ்க்கை முறையை அமைஞ்சு போச்சு. ஏதாச்சும் ஒன்று பார்க்கணும், செய்யணும், இந்த உடம்புக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அந்த தூக்கம் வரும்போது நீங்க உங்களை மறக்கிறீங்க. ஆனால் தூங்காமல் தூங்குவது எப்படி? அங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டு எரித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம்னு பத்திரகிரிங்கிற பெரிய மகான் சொன்னார். தூங்காம தூங்கணும் ஒரு மனுஷன். ஆனா மனுஷன் பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் நித்தம் நித்தம் தினசரி தியானம் பண்றானோ, இறைவனை நினைக்கிறானோ, தான் உடம்ப பேணி காப்பாத்துறானோ, குளிக்கிறானோ, சாப்பிட்றானோ இல்லையோ, தூங்கிடுவான். இந்த தூக்கம் மட்டும் ரொம்ப தெளிவா வரும். அகத்திய பெருமானான் தெளிவா சொல்லிடுவாரு.
உண்ணும் போது உயிரெழுத்தை உயிர வாங்கு, உறங்குகின்ற போதெல்லாம் அதுவேயாகும், பெண்ணின் பால் இந்திரியம் இடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி அவத்தில் நில்லு, தின்னும் காய் இலை மருந்து அதுவே ஆகும். தினந்தோறும் இப்படியே செலுத்த வல்லார் மண்ணொலி காலம் மட்டும் வாழ்வார் பாரு. மரளிகை என்று சொல்லக்கூடிய மரணத்தில் அவனுக்கு வேலையே இல்லை, அகப்பட மாட்டான்னாரு. இப்போ உண்ணுதல், உறங்குதல், விடுதல். ஸோ நம்மளாம் எப்படி வாழ்றோம்? ஒரு மனுஷன் சாப்பாடு இல்லாமல் வாழ முடியாது. யோக சாதனை போய் வேற நிலையில இறைவனோட திருவருள்ல அமிர்தம் இறங்குற வரைக்கும் ஒரு மனிதன் வெளியிலிருந்து ஏதாச்சும் ஒன்று சாப்பிட்டே ஆகணும். அவன் தலையெழுத்து. உண்ட கலப்பு தொண்டனுக்கு உண்டு. சாப்பிட்ட உடனே தூங்கணும், வேற வழியே இல்லை. தூங்கலைன்னா என்ன ஆகும்? ஒரு மனிதன் நார்மல் ஹியூமன் பீயிங் ஒரு 1 வீக் தூங்கலைன்னா அவன் மென்டல் டிசார்டர் ஆயிடுவான். அவனுக்கு பைத்தியம் முடிச்சிடும். தூங்கியே ஆகணும். ஒன்று சாப்பிட்டே ஆகணும், இல்லைன்னா காதெல்லாம் அடைச்சிடும். ஒரு நாள் பட்னி கிடந்தான்னு வச்சு என்ன ஆகும்? சத்தமா சொல்லுங்க, வார்த்தை வராது. அவன் ஐம்புலன்கள் அப்படியே ஒடுங்க ஆரம்பிச்சிடும். ஆனா மகான்கள் பல நாள் சாப்பிடாமலே உட்காந்துருப்பாங்க. நம்ம பார்த்த பல மகான்கள் சாப்பிடாமலே மாத கணக்கா வருட கணக்கா இருப்பாங்க. நல்லா காது கேட்கும், நல்லா பேசுவாங்க, எல்லாம் செய்வாங்க. ஆனா நம்ம ஆளு ஒரு 2 நாள் உண்ணா நோம்புன்னு வச்சோன்னு வச்சுங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே நடை உடை அனைத்தும் குறையும். காது என்னது, காது கொஞ்சம் அடைச்சாம இருக்கு, கண்ணு கொஞ்சம் மங்கலா இருக்கே, யாருன்னு புலப்படலையேன்றீங்க. ஐம்புலன்களையும் இந்த ஐம்புலன்களும் இப்பொழுது நீங்க சாப்பிட்ற அந்த சாப்பாட்டுல மெய்வழிச்சாலையில ஆண்டவர் தெளிவா ஒரு வார்த்தை சொல்லுவார், சாவுக்கு பாடுதான் சாப்பாடு அப்படிம்பார். சாவுக்கு பாடு, நீ இந்த சாப்பாடு சாப்பிட்ற வரைக்கும் கண்டிப்பா ஒரு நாள் செத்து போயிடுவ. இந்த சாப்பாடை நிறுத்த முடியுமா? முடியும். என்னைக்கு? கல்லுக்குள் இருக்கும் தேரைக்கும் கடைக்கண் காட்டிய என்னுடைய ஈசன் எனக்கும் கடைக்கண் காட்டினால், கல்லுக்குள்ளார போய் ஒரு தேரை இருக்குது, மாட்டிக்கிச்சு, அதால வெளில வர முடியல. அது ஒரு யோகம் பண்ணுது, லம்பிகா யோகம்னு ஒரு யோகம் பண்ணுது. அப்படி யோகம் பண்ணி அதை உக்காந்துருச்சுன்னா என்ன பண்றான்? அதுக்கு மரணமே கிடையாது அந்த தேரைக்கு. சிவபெருமான் நித்தம் நித்தம் அதற்கு உணவளிக்கின்றார். நம்மளுக்கு அந்த யோகம் தெரியாது. நம்மளும் அப்படி உட்காந்துட்டோம்னா எந்த சாப்பாடு எதுவுமே தேவையில்லை. சாவுக்கு பாடான சாப்பாடு தேவையில்லை, தண்ணி தேவையில்லை, இந்த காத்து தேவையில்லை. அவங்கெல்லாம் ஜீவ சமாதி அடைந்த மகான்கள். அதையும் ஒரு படி மேல போய் கடந்து முழு உடம்புமே அமிர்த ரசத்தில் கரைந்துடுச்சுன்னா இந்த டிஎன்ஏ மாறி போயிடும், இந்த ஊனுடல் மாறிடும், ஒளி உடல் ஆயிடும், ஞான தேகம் ஆயிடும். சுத்த தேகம், ஞான தேகம், பிரணவ தேகம்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகா இந்த உடம்பு அப்படியே மாறி ஜோதியில் ஜோதியா ஒளியில் ஒளியா கலந்து போயிடும். அடிப்படை என்ன? ரைட், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்து செஞ்சும் காட்டியாச்சு, பல மகான்கள் செஞ்சு காட்டிட்டாங்க.
இது எல்லாமே செஞ்சு காட்டிட்டாங்க. சாதாரண ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் மனிதனாக பிறந்து எல்லா இன்ப துன்பங்களும் வாழ்ந்து கண்ணுக்கு முன்னாடி வாழ்ந்து தன்னுடைய தவசக்தியால் யோக சாதனையால் இறைவனின் திருவருள்ல சில மகான்கள் இந்த வாழ்க்கையே எல்லாத்தையும் முடிச்சு பண்ணிட்டாங்க, செஞ்சு காட்டியாச்சு. நம்மளாம் என்ன தெரியுமா பண்ணிடுறோம்? இப்படி கஷ்டப்பட்டு ஏதாச்சும் ஒரு மகான் ஒரு சாதனை செய்து எல்லாரும் வாங்க எல்லாரும் வாங்க, நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன், இந்த இவ்வளோ பெரிய ரகசியத்தை கண்டுபிடிச்சிட்டேன், என்னை நோக்கி வர எல்லாருக்கும் நான் சொல்லித்தரேன் வாங்க, இறைவன் இதுக்கு தான் உங்களை படைச்சிருக்கான்னு உங்களை கூப்பிட்டா நீங்க என்ன தெரியுமா பண்ணுவீங்க? உடனே அந்த மகானெல்லாம் கடவுளாக்கிடுவீங்க. சாமி சாமி சாமி, அவ்வளோதான். போதனை போச்சு, அவர் எதுக்காக அதை தோற்றுவிச்சார்னு போச்சு, அவர் என்னங்க சொன்னார்னு போச்சு, எல்லாம் போயிடும். அவரையே கடவுளாக்கிடுவீங்க, அவருக்கு செலவு வச்சிடுவீங்க, அவர் கோயில் கட்டிடுவீங்க, அவ்வளோதான், முடிஞ்சு. ஒரு பிள்ளையாருக்கு ஒரு முருகன் சிலையை வச்சுக்கிட்டு எப்படி மணி அடிக்கிறீங்களோ அப்படி ஆயிடும். அந்த மகான் என்ன அந்த உலகத்திற்கு சொல்ல வந்தார், எதை நிரூபித்து காட்டினார்? ஒரு அறிவியல்ல இன்னைக்கு இல்லை, இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் சரி, ஒரு மகான் செய்த அந்த ரசவாதத்தை எந்த ஒரு சயின்ஸ்னாலையும் கண்டுபிடிக்க முடியாது. அது இறைவனுக்கும் அவங்களுக்கும் உண்டான தொடர்பு. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி அவங்க அந்த லெவலுக்கு போயிட்டாங்க. இறைவனுடன் இரண்டர கலந்தார்கள். அவன் அருள் இருந்துச்சு அவங்களுக்கு. திருவாசகம் சொல்லுதுல, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. அவன் தாளை வணங்க வேண்டும் என்றால் அவனுடைய அருள் வேணும். அப்ப அவங்க தாளை வணங்குறதற்கு அவனோட அருளை பெற்றுட்டாங்க, முடிஞ்சிடுச்சு. இன்ன வரைக்கும் நமக்கெல்லாம் தெரிஞ்ச சிவலிங்கம் ஒரு கல் சிலையிலே ஒரு கல்லாலான ஒரு லிங்கம், ஒரு ஆவுடை, இதுதான் சிவலிங்கம், இதுதான் சிவபெருமான். நீங்க தெரிஞ்சுக்கிட்ட சிவபெருமான் இவ்வளவு. ஆனால் மகான்கள் சொல்கின்றார்கள், இது எல்லாம் உவமை பொருள். வெளியில இருக்கக்கூடிய சிவலிங்கம், ஐயா அப்ப அந்த கல்லுக்கு பவர் இருக்கா இல்லையா? இப்ப என்னதான் சொல்ல வரீங்க? இப்ப கல்லுல கும்பிடலாங்கிறீங்களா, கும்பிட வேணாங்கிறீங்களா?